செடிப்பட்டி அண்ணன் செடிப்பட்டி சேகர் மாடு. மாடு சூப்பர். மாட்டுக்கு மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் பா. மாடு அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. அருமை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஓ, மாட்டு வாழை பிடிக்க கூடாது.
மாடு பிடிக்காத. பீமா ஜுவல்லரி வெள்ளி காசு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ராஜா முகமது மலர் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. மாடு சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
ராஜா முகமது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பீமா ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
மாட்டுக்கார தம்பி கூட்டிட்டு போ.
மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு ராஜா முகமது வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீமா ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
மாட்டுக்காரர் வந்து கையில போட. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் மாட்டை வெளியேற்றிட்டு போப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் கைத்த போடுங்க.
ஐயா போயிட்டு வாங்க, நீங்க தான் ஜெயிச்சிட்டீங்க, போங்க, போய் பரிசு வாங்குங்க போங்க. ஐயா போய் பரிசு வாங்குங்க போங்க.
அண்ணன் அண்ணன் ஆர்மி வருகின்ற காலை அண்ணன் ஆர்மியின் கண்ணன் சார்பாக கொண்டு வந்த காலை அண்ணன் செடிப்பட்டி சேகர் மாடுப்பா.
ஏ மாடு ரிட்டர்ன் திரும்புதுப்பா.
வருகின்ற காலை செடிப்பட்டி சேகர் மாடுப்பா.
இப்ப மாட்டை இழுத்து பிடிங்க, இழுங்க மாட்டை.
ஆர்மியின் கண்ணன் சார்பாக வந்த மாடு. சூப்பர்யா, சூப்பர்யா. அருமை, அருமை, அருமையா, அருமையா, அருமையான மாடியா, அருமையான மாடியா, அருமையான மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாரியா.
ஏய் அந்த பனியன் வாங்க, முன்னாடி வாங்கடா பத்து பேரு.
ஒரு சின்ன அக்னி நெருப்பு. சூப்பர், சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர்.
அடுத்து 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 அடுத்த மாடுகாரங்க அப்புறம் வெளியேத்துங்க.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் சூப்பர். மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
அடுத்து அடுத்து அடுத்து.
காலை அட்வொகேட் ராமச்சந்திரன் மாடு. சூப்பர்யா. மாட்டுக்கு வயர் கட்டலையா? போற மாட்டுக்கு ஒரு வயர் கட்டலையா? சூப்பர். போற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு.
ஏய் வாடி வாச.
பால் கறவை கோபால வந்து ஒரு வயர் கட்டிருப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. கிஷோர் நினைவு மாடு வருகின்ற காலைக்கு கிஷோர் மாடுப்பா. கிஷோர் நினைவு மாடுப்பா.
ஏய் சிவப்பு பனியன் வாங்கிட்டேன் மாட்டுக்காரர்.
மாடு அருமையான மாடு. அட்ரா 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 அட்ரா. சூப்பர் மாடு. கிஷோர் மாடுப்பா. சூப்பர்யா. போற மாட்டுக்கு சூரிய இடையன் கருப்பன் கோவில் காலைப்பா. இடையன் கருப்பன் கோவில் காலை. சூப்பர், சூப்பர், சூப்பர். அருமையான மாடு. பால் கறவை கோபால் வழங்கும் ஒரு வயர் கட்டலையா? வருகின்ற காலைக்கு ஏ என் ராஜா வழங்கும் ஒரு பொங்க பானை. Super, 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 super. அருமை, அருமை. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடு சூப்பர், வீரர் சூப்பர். திண்டுக்கல் மாவட்டம் மயிலாப்பூர் எல்எம்டி தாமஸ் நினைவு மாடுப்பா. போற மாட்டுக்கு வீரா சோழர் வழங்கும் ஒரு பத்தனை மாதிரி கோயில் மாடு. பா சூப்பர், சூப்பர், சூப்பர். அருமை, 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 அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடுபிடி வீரருக்கு ஒரு அண்டாவை போட்டு விட்டுருப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அண்டாவை போட்டு விட்டுரு. மாவீரன் சத்தப்பட்டி பாண்டியன் சத்திரப்பட்டி விசு மாடு பெருசு. விசு மாடு பெருசு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பா.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. ரெண்டு மாடு ரிட்டர்ன் வருது.
சூப்பர் சூப்பர், அருமை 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 அருமை. மாடு பிடி, மாடு மாடு பிடி. அருமையான மாடு, அருமையான மாடு. வீரர் வெற்றி பெற்றார். வருகின்ற காலைக்கு சூப்பர் மாடியா. பெரிய சில்வர் குழம்பே கொடுங்க, ஒரு வெள்ளி காசு கொடுங்க. மாடு வெற்றி பெற்றது. கதிர் கும்ப கும்பாபிஷேக புகழ்பா. Super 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 super. மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்ற ஒரு சில்வர் குடம். மாட்டின் பெயர் அரசு. விசு மாடுப்பா, மாட்டின் பெயர் அரசுப்பா. சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. ரெண்டு மாடு, ரெண்டு பேரு, ரெண்டு பேரு, ரெண்டு பேருப்பா.
இந்த மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்கப்பா.
அருமை அருமை.
ஏன்பா இப்படி பிடிக்கவா வேணாமா மாட்டை?
அருமையான வீரர், அருமையான மாடு. அருமையான வீரர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டா. வருகிற மாடு V K P Asuran. V K P Asuran.
மாடு அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
Super super. அருமையான வீரர், அருமையான மாடு. அருமையான வீரர், அருமையான மாடு. மாடு வீரர் வெற்றி பெற்றால் ஒரு சில்வர் படம். மதுரை விளாங்குடி நவீன நினைவாக அர்ஜுன் மாடுப்பா. சாம் அர்ஜுன் மாடு. வருகின்ற காலை சாம் அர்ஜுன் மாடு மதுரை. சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான வீரர், அருமையான வீரர். வீரருக்கு ஒரு சில்வர் குடம்.
பின்னாடி வாங்க.
ஏ இந்த மாடு என்னப்பா சூப்பர் மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள்பா. மாட்டு பேரே சொல்லாம போறீங்களாப்பா. சீப்பா மாடு விட்டு அரே மாடு ரிட்டர்ன். விளாங்குடி நவீன் மாடு அருமையா விளையாடு. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டுக்க. மாட்டின் நாடிய சொல்லுங்க ஒரு டைனிங் டேபிள். விளாம்பட்டி முனீஸ்வரன் மாடு.
எப்ப மாட்டுக்கு பொடி ஓடாம சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர்.
மாட்டுக்கு பொடி ஓடாம.
ஒரு சில்லி பித்தளை குத்து விளக்கு இருக்காப்பா. அப்பா கார்த்திக் ராணா தொடங்க ஒரு பித்தளை குத்து விளக்கு. போகப்பட்டி கார்த்திக் ராணா தொடங்க ஒரு பித்தளை குத்து விளக்கு. அருமையான மாடு, அருமையான வீரர் பா. சூப்பர் பா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரா காளையா, வீரரா காளையா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பித்தளை குத்து விளக்கு கொடுத்துரு.
மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
அப்பா பயர் சர்வீஸ் பெருநாடு பெறவாடி போங்க. பயர் சர்வீஸ் பெறவாடி போகவும். மாடு கிணற்றில் தவறி விழுந்து விட்டது. பயர் சர்வீஸ் பெறவாடி போகவும்.
மாட்டு உரிமையாளர் மாட்டை பிடிச்சிட்டு போங்கப்பா. மாட்டு உரிமையாளர் மாட்டை பிடிச்சிட்டு,
பயர் சர்வீஸ்காரங்க பெறவாடி போகவும்.
மாட்டு உரிமையாளர் மாட்டை பிடிச்சிட்டு போங்கப்பா.
பாதுகாப்பு குழு பயர் சர்வீஸ் பெறவாடி போகவும்.
இப்ப மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது.
சூப்பர் சூப்பர். அருமையான மாடுப்பா, அருமையான மாடுப்பா. போற மாட்டுக்கு ஒரு வயர் கட்டிலுப்பா. பால்
அது மாட்டுக்காரர் என்ன சொல்றீங்க? மாட்டை பிடிக்க முடியாது.
குச்சியை போடு.
ஏய், ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன். இப்ப
பாதுகாப்பு மாட்டை வெளியே தூக்குங்க சாமி. அடுத்த மாடு வெளியே வந்துருச்சு. காமராஜ் பிரதர்ஸ் மாடு. போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
பின்னாடி அஞ்சு பேர் போறியா?
போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் பா.
ஏன் நின்று வேடிக்கை வச்சுட்டு இருக்கீங்க? பாதுகாப்புக்குள்ள அஞ்சு
சார்பாக வந்த மாடு சூப்பர் சூப்பர் அருமையான மாடியா. போற மாட்டுக்கு ஒரு பித்தளை குத்து விளக்குப்பா. கார்த்திக் ரங்கநாத் வழங்கும் ஒரு பித்தளை குத்து விளக்கு.
பாதுகாப்புக்குள்ள மாடை கொஞ்சம் அடிச்சு அந்த ஒரு மாடு ஒரு மணி நேரம் இங்கே நிப்பாட்டி வச்சிட்டு இருக்க அந்த பையன்.
Super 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 super. வீரர் வெற்றி பெற்றார்.
பாதுகாப்புக்குள்ள என்ன பண்றீங்க? பின்னாடி அஞ்சு பேர் போக சொல்லுங்க, கிளம்புறீங்களா?
சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமையா அருமை. வீரரா காளையா? வீரரா காளையா? மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு வயர் கட்டு. ஏய் பாதுகாப்புக்குள்ள ஏய் வீரர் தூக்கிட்டு போப்பா.
ஏய் அவனுக்கு தண்ணி தெளிச்சு. ஏய் பொறுங்கப்பா,
கோட்டை சுப்புசாமி மாடுப்பா. மாடு புலி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அவங்க தூக்கிட்டு போவாங்கல்ல, ஓகேவா? ஏய் கீழே இருக்கிற அந்த துண்டை எடுத்து தூக்கி தூர தூக்கி போடுப்பாங்க. உன் காலுக்குள்ள குப்பை கிடக்கு பாரு.
கண்ணமரம் செல்வ மாடு கே கே கனகராஜ் சார்பாக வந்த மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு விக்னேஸ்வரன் சசிகுமார் மாடுப்பா. வருகின்ற காலைக்கு இப்ராஹிம் சார்பாகவும் ஒரு டை டிவி ஸ்டாண்டு. சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு. ஒரு வயர் கட்டிலுப்பா.
ஏய்
அருமையான மாடுப்பா. ஒரு வயர் கட்டிலு, ஒரு வயர் கட்டிலு. போற மாட்டுக்கு ஒரு வயர் கட்டிலு. பார்த்திவ் விஜய் வழங்கும் ஒரு லேப்டாப் டேபிள். வருகின்ற மாலை மாட்டுக்கு பார்த்திவ் விஜய் வழங்கும் லேப்டாப் டேபிள் பா.
ஏய் தம்பி, வேடிக்கை பாக்குறீங்க அங்க பாரு அவனை.
சூப்பர்யா, அருமையான மாடியா. மாடு வெற்றி பெற்ற
பாதுகாப்பு மேல ஏறி இறங்குப்பா உள்ள.
உங்க பேர் பாதுகாப்பு குழுவா இல்ல உங்களை பாதுகாக்கிற குழுவா?
வருகின்ற காலைக்கு ஒரு சீலிங் ஃபேன். மாட்டின் பெயர் க்ளோஸ். மாடு அருமையான மாடு. ஒரு சீலிங் ஃபேன். விசுவாசம் மாடுப்பா. விசுவாசம் அந்தோணி மாடு. சூப்பர்யா. மாடுபிடி வீரரா? மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு பொங்க பானை.
அது எப்படிங்க உங்க ஊர்ல வாடி வாசலுக்கு அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மாட்டை பிடிக்கிறீங்க?
கன்னியாபுரம் அண்ணன் கா விஜயன் சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு ஐம்பன் கோ காளியம்மன் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் காலை கன்னியாபுரம்.
ஏன் அந்த பையனை பின்னாடி
அண்ணன் விஜயன் சார்பாக கொண்டு வந்த மாடு ஸ்ரீ காளியம்மன் மாரியம்மன் கோவில் காலை கன்னியாபுரம் மாடுப்பா.
பின்னாடி அனுப்புங்க.
வருகின்ற காலைக்கு பீமா ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
ஏய் யார் அது உள்ள குதிக்கிறது? வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறீங்க.
வருகின்ற காலைக்கு பீமா ஜுவல்லரி ஒரு பொங்க பானை. ரெண்டு பேரும் மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்காரர் கொடுத்திருப்பான். மகா வருகின்ற காலைக்கு
மாடு வருப்பா. ஏ அவனை பின்னாடி அனுப்புங்க. ரெண்டு மூணு பேர்த்தையும் பின்னாடி அனுப்புங்க.
சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. பீமா ஜுவல்லரி ஒரு வெள்ளி காசு ஒரு பாண்டி மாடுப்பா. மாட்டின் பேர் பாண்டி. மாட்டுக்கு ஒரு லேப்டாப் டேபிள் பா.
இல்ல இல்ல பையன் இப்ப போன பையன் தானே.
வருகின்ற காலைக்கு மாடா வீரரா ஐயன் பெருமாள் கோனார் மாடுப்பா.
பின்னாடி கடைசியில இருக்கா பாரு. இப்ப போன பையன் தானே நீ
சூப்பர் சூப்பர். ஒரு டைனிங் டேபிள் பா. போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். வருகின்ற காலை கூத்தப்பட்டி சண்டியர் மருது.
அந்த மனுஷன் எடுத்து போடுங்க.
ஆ வருகின்ற காலை கூத்தப்பட்டி சண்டியர் மருது.
டாடா ஏஸ் இருக்கிற போலீஸ், டாடா ஏஸ் டாடா ஏஸ் இருக்கிற போலீஸ் உங்களுக்கு பின்னாடி எல்லாம் பேரிகேட் மேல உட்காந்துருக்காப்பா, இறக்கிடு.
வருகின்ற காலைக்கு பரிசு காளையா வீரரா?
டாடா ஏஸ் இருக்கிற போலீஸ் கவனிங்க, உங்களுக்கு பின்னாடி இருக்கிற பேரிகேட்ல எல்லாம் மேல ஏறி உட்காந்துருக்காப்பா, இறக்கிடு.
மாட்டை வெளியேற்றிருப்பா. சண்டியர் மருதுப்பா. மாடு உள்ளே அரைச்சிருப்பா. மாடு சூப்பர்.
இறக்கிடு.
போற மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டிலு. பொங்கப்பானை சில்வர்
அந்த கயிறு எடுங்க, அடுத்து வர்றவங்க கயிறை தடுக்கி விட்டு விழுக போறாங்க. அந்த நடுவுல மடிச்சு எடுத்து போடுங்க.
மரத்துல உப்பிலிபுரம் சார்பாக ஒட்டன்சத்திரம் ராஜீவ் காந்தி பிடி வாத்தியார் மாதிரியா
அங்க பாருங்க,
இப்ப மாட்டை இழுக்கப்பா, மாடு கட்டப்பட மாட்டை இழுக்கிறதுக்கு உனக்கு என்ன?
போற மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டலையா? வயிறு கட்டல வாங்கிக்கா
ஏன் மடிச்சு எடுத்து போடுங்கய்யா.
மாதிரியா.
அங்க மடிச்சு எடுத்து போடுங்கய்யா.
இப்ப பாதுகாப்புக்குள்ள ஒரு பாதுகாப்புக்குள்ள மஞ்சள் எடுத்து போடுங்கப்பா, சிமெண்ட் தெரியுது.
வருகின்ற காலை அந்தோணி நினைவு மாடு. சூப்பர் அருமை. வீரரா காளையா? மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடு சூப்பர், வீரர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடுப்பா. மாடு வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். சூப்பர் சூப்பரியா. அருமையா அருமையா.
அடுத்து வரக்கூடிய மாடு பாலாஜி மாடு.
வீரர் வெற்றி பெற்றாரியா. வீரருக்கு ஒரு பித்தளை குத்துவலை கொடுத்துறியா. வீரருக்கு ஒரு பித்தளை குத்துவலை கொடுத்துரு.
அடுத்து வரக்கூடிய மாடு எங்க சமுத்திரப்பட்டி பாலாஜி
மாட்டுக்கு ஆறு பரிசு ஒரு வெள்ளி காசு கொடுத்துரு.
வரக்கூடிய மாடு மாட்டை இழுத்துட்டு போங்க.
என்ன மாடு போயிடுச்சு?
இப்ப மாட்டை இழுத்துட்டு போங்க. மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் வெளியே வாங்கப்பா.
ஏ மாடு அவுக்காத.
மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் வெளியே வாங்க.
கதவை சாத்து, கதவை சாத்து. ரெங்கசமுத்திராபட்டி அங்காளீஸ்வரி கோயில் காலப்பா. வருகின்ற காலை ரெங்கசமுத்திராபட்டி அங்காளீஸ்வரி கோவில் காலப்பா. ரிட்டர்ன் வந்தா பிடிக்காத, ரிட்டர்ன் வந்தா பிடிக்காத, ரிட்டர்ன் வந்தா பிடிக்காத. சூப்பர் மாடியா. போகிற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் தான். போற வருகின்ற காலை அருமை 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 அருமையா. சூப்பர் மாடியா. ஒரு ஒரு நம்ம மாட்டுக்கு சேலர் சலூன்ல ஒரு சீலிங் ஃபேனு. வாழக்கப்பட்டி கேசவன் சார்பாக வந்த மாடு ரெண்டாம் பாறை விஜய் மருது. மாடு சூப்பரியா. அருமையா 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 அருமையான மாடியா. ஐயா சேலர் சலூன் ஒரு சீலிங் ஃபேனு தான்.
ஏய் மாட்டை கூட்டிட்டு போயா.
போற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு. பீமா ஜுவல்லரி வழங்க ஒரு வெள்ளி காசு.
தாமஸ் தாமஸ், அந்த வாட்டர் பாட்டில் வழுக்குது பாரு.
மாடு வெற்றி பெற்றது.
ஏ மாட்டுக்காரங்க பின்னாடி போங்க.
வாட்டர் பாட்டில் வழுக்குது.
போலீஸ் கார்த்தி மாடுப்பா. மட்டப்பாறை ஐயாசாமி போலீஸ் கார்த்தி மாடு.
ஏய் அங்கே போன மாட்டை பிடிக்கிறாங்க பாருங்க அந்த பயில.
மாடு சூப்பர். மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டலு.
பாதுகாப்பு வீரர்களை கொஞ்சம் மஞ்சள் தள்ளி உள்ள போடுங்க.
சூப்பர் மாடுப்பா. வீரா ஜுவல்லர் வழங்க ஒரு குக்கர்ப்பா.
இப்ப கொஞ்சம் அடிபட்டுருப்பா, கொஞ்சம் மஞ்சள் நிக்கிறீங்க, கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா, வாங்கப்பா.
கொஞ்சம் இப்ப வீரர்களுக்கு அடிபடுறது கொஞ்சம் மஞ்சள் நடுவுல போட்டு விடுங்கப்பா.
தவசிமடை கல்லறை தோட்டம் குழந்தைராஜ் மாடு.
அப்படியே
ஏ அங்க இருந்து மஞ்சள் எடுத்துட்டு வாங்க.
இப்ப இப்ப அங்கிருந்து மஞ்சள் எடுத்துட்டு வாங்கப்பா, பாதுகாப்பு
தவசிமடை கல்லறை தோட்டம் குழந்தை
பேசிக்கிட்டே இருக்காங்க, பாருங்க, வேலை பார்க்காம.
போயிடாது.
வர்ற மாடு தவசிமடை கல்லறை தோட்டம் குழந்தைராஜ் மாடு.
தம்பி வெள்ளை சட்டை போட்டு எதுக்கு மேலே ஏறி நிக்கிறீங்க?
அருமையான மாடு. மாடா வீரரா, மாடா வீரரா, மாடு விளையாண்டா. சூப்பரா, சூப்பர். மாடு அலசுது, மாடு அலசுதுப்பா. சூப்பர். அட்ரா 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 அட்ரா. களமே அதிர்தியா. சூப்பர், சூப்பர்யா, சூப்பர்யா. மாடா வீரரா, காளையா வீரரா. கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிச்சா மாட்டுக்கு கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காதப்பா, கொம்ப பிடிக்காத.
பனியன் நம்பர் பனியன் நம்பர் அறுபத்தி எட்டை வாங்கிட்டு அவரை அனுப்பிச்சு விடுங்க.
சூப்பர் மாடியா. இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
வெளியே தொடங்க பாக்குறேன்.
முத்து வரலாறு. சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு. அடடடடடடடா. அலசிரியா, அலசிரியா, அலசிரியா. சூப்பர் மாட்டுக்கார் பெருநாடி போ, மாட்டுக்கார் பெருநாடி போ. மாட்டுக்கு ஒரு வயர் கட்டு. கொண்டு வரப்பட்ட காலப்பா. அடடடடடடா. அதிர்தியா, அதிர்தியா. சூப்பர்யா, சூப்பர்யா. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு வீரருக்கு ஒரு பொங்க. காரிமேடு சதீஷ்குமார் அவர்களின் காலை, காளையின் பேர் பீமா. நமவை நண்பர்களால் கொண்டு வரப்பட்ட காலப்பா. சூப்பர் மாடியா. வருகிற காலை நமவை நண்பர்களால் கொண்டு வரப்பட்ட காலை, காளையின் பேர் பீமா. பீமா சூப்பர், சூப்பர் மாடுப்பா. போற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. போற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நாராயணபுரம் பொன் பார்வை மாடுப்பா. அடடடடடா. அழகுடா, அழகுடா. மாடுபடி வீரர்
பாதுகாப்பு கூட மஞ்சள் போடல பின்னாடி.
பின்னாடி சீலிங் ஃபேனுப்பா.
பின்னாடி வாங்க.
போன பின்னாடி வாப்பா, வாப்பா.
பாதுகாப்பு என்ன வேலை?
ஐயம்பட்டி வல்லவர் நினைவாக தேனி மாவட்டம் வல்லவர் குழு மின்னல் காரிப்பா. மின்னல் காரி. அடடடடடடா. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா. ஒரு டைனிங் டேபிள்யா. போன மாட்டுக்கு ஒரு தேனி மாவட்டம் ஐயம்பட்டி வல்லவன் நினைவாக நேதாஜி குழு காலைப்பா. டேய் நல்லா வந்து கதவை சாத்து. Super, super, super. அருமையான மாடுப்பா, அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு ஒரு வருகிறார் பொன்னர். சூப்பர் மாடு. போற மாட்டுக்கு ஒரு சார்பாக கேடி கருப்புப்பா. சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. போற மாடு ஒரு டைம் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அப்பா மஞ்சநாயக்கம்பட்டி காமராஜ் பிரதர்ஸ் உமா ஆர்மி மாடு. ஏய் கதவை சாத்து, கதவை. உமா ஆர்மி மாடுப்பா.
காமராபுரம் உமா ஆர்மி மட்டுமா? உமா ஆர்மி மாடு. சூப்பரியா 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 சூப்பரியா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாரியா. சந்திரசேகரன் கொண்டு மாடு, சட்டக்காரம்பட்டி ஐயனார் மாடு.
அப்படியே வெளியே தள்ளுங்கப்பா எல்லாத்தையும்.
சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா. போற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனுப்பா, சீலிங் ஃபேனு.
பாதுகாப்புகள் அவரை வெளியே விடுங்க அப்படியே.
மாட்டுக்கார வெளியே போ.
பாதுகாப்புகள் அப்படியே பின்னாடி தள்ளி விடுங்க உங்க எல்லாத்தையும்.
அமரன் மாடுப்பா, அமரன் மாடு.
ஏய், அந்த புழுக்க அப்படியே வெளியே விடுப்பா. ஏய் ஏய், புழுக்கச்சில வெளியே விடுப்பா. புழுக்கச்சில வெளியே விடு அவனை. ஏய், பாதுகாப்பு தாமஸ் வெளியே விடுங்க அவரை.
தம்பி வெளியே போயா, மாட்டுக்கார வெளியே போயா.
ஏய், மாடு பிடிக்கணும் அழுகுது. வெளியே விடுப்பா.
நிக்கிறவங்க எல்லாம் மாடு வருது பாருங்க,
வெளியே வாங்க.
இல்ல, ஒரு மாடு பிடிக்கணும் அப்படியே மாடு Jallikattu கூட்டு வர்றேன்.
பாதுகாப்பு என்ன பண்றீங்க? எதுக்கு திருநீங்க?
பாதுகாப்பு தாமஸ் வெளியே விடுங்கப்பா. ஏய், மாடு வாங்க, பின்னாடி இங்கிட்டு வாங்க.
மாட்டுக்கார உள்ள வெளியேற்றுங்க.
உங்க மாடு பிடிக்கணும், அங்கே பிடிச்சிட்டு பாப்பா.
புள்ளிக்கு அலசுது. மாட்டின் பெயர் அமரன்.
மாடை பிடிக்கிறது தான் கூட்டு வரீங்க, அப்புறம் பிடிக்க கூடாதுன்னு என்ன அர்த்தம்?
அருமையா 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 அருமை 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 அருமை. Super super. வீரனா காளையா, வீரனா காளையா. அடடடடடா, வீரனா காளையா.
இங்க நிக்கிறவங்க எல்லாம் மாடு தனியா வருது பாருங்க.
சூப்பரியா சூப்பரியா. கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் முடியா, கொஞ்ச நேரம் முடியா.
மாடு வருது.
மாடா வீரரா? மாடா காலை முன்னாடி நீ கட்டாதயா தம்பி, காலை கட்டாது, காலை முன்னாடி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாப்பா அப்பா, வீரருக்கு ஒரு பித்தளை குத்துவிளக்கு இருந்தா கொடுப்பா.
ஏ, மாட்டை விட்டு வாங்க, மாட்டை விட்டு வாப்பா.
வீரருக்கு ஒரு பித்தளை குத்துவிளக்கு கொடு. மாட்டுக்கு ஆறுதல் பரிசா ஒரு வெள்ளி காசு கொடு.
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது. மாடு வச்சு கூட்டிடுங்க. மாடு ரிட்டர்ன் வருது.
ஏய் தம்பிகளா, வேட்டியை விட்டுறாங்கடா. ஏய் மாட்டுக்கார கைத்த போட்டு கூட்டு போ.
மாட்டுக்காரர்
அப்பா மாட்டுக்கார கைத்த போட்டு கூட்டு போ.
பாதுகாப்புல எதுக்கு திருநீங்க வந்து நிக்கிறீங்க?
ஏய், மாட்டை பிடிப்பா.
மாட்டுக்கார வெளில போ.
ஏய், மாட்டை பிடிச்சிட்டு.
பாதுகாப்புல எதுக்கு நிக்கிறீங்க? கைத்த போய் இழுங்க.
ஏய், மாட்டை பிடிச்சிட்டு பாப்பா. மாட்டை வந்துட்டு அப்படியே போயிட்டு அப்படியே.
மாட்டுக்காரருக்கு ஒரு வெள்ளி காசு கொடுத்துருப்பா.
ஏய், பாதுகாப்புல எதுக்கு நிக்கிறீங்க உள்ள?
ஐயா மாட்டுக்காரே, மாட்டை புடிச்சிட்டு போங்கயா.
போக மாட்டீங்களா? இப்ப எதுக்கு திருநீங்க உள்ள? பாதுகாப்பு இல்ல.
ஏய் எப்பா பால் எதுக்கு அங்க நிக்கிறீங்க?
வந்து இழுக்க சொல்லுங்க.
நீங்க எங்க அருவிமலை இழுப்புக்கு ஒரு கோவில் கலப்பா. அண்ணன் Jallikattu பாதுகாப்பு சங்க தலைவர் ஏ என் ராஜா அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். அப்பா அந்த மாட்டை புடிச்சிட்டு போங்க. முத்தலாபடி சூசைராமன் மாடுப்பா. மாடா வீரரா? அருமை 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 அருமை. வீரர் வெற்றி பெற்று மாடு
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா.
அடிக்கிறா.
எப்பா பாலமேடு சண்டையா கருப்புப்பா. பெரிய மருத்துவர் சண்முகம் பாலமேடு சண்டையா கருப்பு.
எப்பா அந்த மாடை பிடிச்ச விட இந்த பாதுகாப்பு ஒரு மாடை பிடிச்ச விட்டுருங்க.
அருமா மாடு வெட்டி விடுறது, மாட்டு தூக்கி போடுது, மாட்டை தூக்கி விடுங்கப்பா.
எப்ப ஸ்டேஷனுக்கு போலீஸ் அவனை அடிச்சு வைக்க போடுறாங்க.
வருகின்ற காலை கொசவட்டி அருள் மாடுப்பா. வருகின்ற காலை கொசவட்டி அருள் மாடு.
ஏய், அது யாரு?
எப்ப அது யாரும் சட்டை போட சார்? ஸ்டேஷன் போலீஸ் அவனை அடிச்சு வைக்க போடுங்க சார் அவனை.
சூப்பரியா. மாடு வெட்டி விட்டுருந்தா மூணு ஏறு. மாட்டுக்கு ஒரு அண்டா உதய பிரதேஷ் வெள்ளி நத்தம் கவராயப்பட்டி.
தூக்கி உள்ள வைப்பீங்க.
போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் பா. போற மாட்டுக்கு ஒரு சூப்பர் பா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. மாடு மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விட்டுறது. மாட்டுக்கு ஒரு அண்டா போட்டுரு. வருகின்ற காலை வெள்ளை குதிரை. தமிழ் நிறுவனம் சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு சூப்பர் செல்லப்பிள்ளை வெள்ளை குதிரை.
ஏய், பெரியவரை என்ன பண்றீங்க? மாட்டுக்காரங்க மாட்டை சீக்கிரமா கூப்பிட்டாங்கய்யா. லேட் பண்ணினா மாட்டுக்கு பரிசு கிடையாது.
ஏய், பனியன் நம்பர் எண்பத்தி ஒண்ணு.
பரவாயில்ல, மாட்டுக்காரங்க கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
பனியன் நம்பர் எண்பத்தி ஒண்ணு. ஏய், நீ வெளியே போ.
அருமையான மாடுப்பா.
அவனை வெளியே
போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் பா. துரோகி குட்டப்பா. வருகின்ற காலை துரோகி குட்டை.
ஏய், அவனை பின்னாடி தள்ளுங்கப்பா.
அடிச்சு நொறுக்கி கூட சொல்றா.
ஏ, பரிசு பரிசு என்ன பண்றீங்க?
அவன் பாரு, கையில பிடிக்கிறான்.
ஏய் ஏய் அவருக்கு கைத்து பிடிச்சு வெஹிக்கிள் கொடு.
தூக்கி
மாடு அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு ராஜா முகமது வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பரிசு சொன்ன மாதிரி இருக்கீங்க.
இந்த மாட்டுக்கு ராஜா முகமது வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் கையில அவுத்து விடுங்க. ஏய் கையில அவுத்து விடுங்க.
மாடு கைத்தொழியா.
கைத்தை அறுத்து விடுங்க. கைத்தை அறுத்து விடுங்க.
அருமையான மாடு, அருமையான மாடு.
ஏய் கைத்தை அறுத்து விட்டுருக்கியா?
அப்பா கைத்தவரா,
ஏய் மாடு
கைத்தவரா.
ஏய் மாடு
ஏய் ஏய்
அப்பா இந்த மாட்டுக்கு பரிசு இல்லப்பா. மாட்டுக்கு பரிசு இல்லை. மாட்டுக்கு பரிசு இல்லை. பரிசு வேணா, மாட்டை அனுப்பிச்சு விட்டு போ.
ஏய் மாடு ஓடுங்க, அப்படியே பின்னாடி விடுங்க. பாதுகாப்பு. ஏய் கையில அவுத்து விடுங்கப்பா. கைத்தை விடுங்க பாட்டு. ஏய் கைத்தை விடுங்க. ஏய் ஆ இல்ல வேண்டாம் இல்ல. ஏய் கைத்தை அறுத்து விடுங்கப்பா. மாடை யாரும் பிடிக்காதீங்கப்பா. மாட்டுக்கு பரிசு இல்ல.
ஏய், இந்த மாட்டை யாராவது பிடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க. தாமஸ், அந்த பச்சைகளை வெளியில அடிச்சு வெளியே.
ஏய் மாட்டுக்கு பரிசு இல்ல. மாட்டை யாரும் பிடிக்காது.
மாட்டை புடிச்சா அப்படியே பேச்சு முடிச்சு. இந்த மாட்டை புடிச்சா பேச்சு முடிச்சு. மாட்டை புடிச்சா பேச்சு முடிச்சு.
சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. மாடு வெட்டி பெற்றது. ஏ மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்து
அப்படி கட்டி அடிக்கிறீங்க.
ஏங்க
ஆனா தண்ணி எதுக்கு அப்படி கட்டி அடிச்சு நிக்கிறீங்க?
வருகின்ற காலை ஆரஞ்சு குட்டை. சூப்பர்யா. மாடு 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 மாடு.
ஏங்க விழா கமிட்டியார்
அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள் பா.
ஏங்க
விளக்கம். திருச்சி மாவட்டம் முன்னாவின் கருடன். ஏ கதவு நல்லா சாத்து. முன்னாவின் கருடன். வருகின்ற காலை முன்னாவின் கருடன். பூங்காவனம் நாட்டுப்படை சார்பாக வந்த மாடுப்பா. சூப்பர்பா. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர் மாடுப்பா. சூப்பர் மாடு. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
இப்ப பாதுகாப்பு பாதுகாப்பு பாதுகாப்பு
வீரர் குத்து வீரர் மாட்டின் பேர் கந்தன். அருமை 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 அருமையா, சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற ஒரு பொங்க பானைப்பா.
ஏய்
மாடு சாணாவட்டி அக்கனி கருப்பு கல்கொத்தூர் செட்டி மாடு அமுல் அமுல் மாடு.
தம்பி, அந்த ப்ளூ கலர் பண்ணி
ஏய் தாமஸ், அங்க ஏறியா?
அரா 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 நொறுக்குறியா.
ஏய் பிடிக்கிறான்.
சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. காலை கட்டாத, காலை கட்டாத, காலை கட்டாத, காலை கட்டாத.
ஆண்கள் நாடு அன்பளிப்பு.
அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர்.
வீரருக்கு ஆண்கள் நாடு அன்பளிப்பு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டாவை கொடுத்துருப்பான். மாட்டுக்கு ஒரு ஆறுதல் பரிசா ஒரு பொங்க பானை. ஆறுதல் பரிசு ஒரு பொங்க பானை. வீரருக்கு ஒரு மாட்டுக்கு ஆறுதல் பரிசு ஒரு பொங்க பானை கொடுங்கப்பா. சூப்பர் மாடு.
ஏன் அந்த மைக்க வச்சுக்கிறாரு?
தம்பி அமைதி, மாடு விளையாட்டு இருக்கு.
மைக்க கொடுங்க, மைக்க கீழே வச்சு பேசாம போய் உட்காருங்க. போய் நாங்க தவறிட்டு போறீங்களா?
எல்லா கடை தாண்டிப்பா.
ஏய் போடா பின்னாடி.
ஏய் மாட்டுக்கார பின்னாடி வாப்பா.
இந்த மாட்டு
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு ஒரு அண்டா தருவா வந்த மாடு. சூப்பர் சூப்பர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போற மாட்டுக்கு. அப்புறம் ஐயனார்புரம் கோவில் மாடு. இரு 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 வீரர் வீரர் கொஞ்சம் பொறுங்கப்பா. மாட்டை உள்ளுக்கேத்து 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 உள்ளுக்கேத்து. கரெக்டா கரெக்டா. மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
தம்பி தம்பி மாட்டுக்காரு அமைதியாரு.
நான் சொன்னேன்ல,
ஏய் ஏய்
மாட்டுக்காரு மாட்டுக்காரு வெளியே போ.
மாடு வெற்றி விட்டது. ஒரு டைனிங் டேபிள்.
கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க,
எப்பா பொறுமையா இருப்பா.
நிப்பாட்டுங்க கொஞ்ச நேரம் சொல்லிட்டு இருக்கிறோம்.
டேய் டேய் நிப்பாட்டுங்க, அவுக்காதீங்க.
ஏய், மாடு அவுக்காத ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
போடு, தள்ளி போடு.
சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான மாடு. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடு சூப்பர், வீரர் சூப்பர். சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான வீரர்யா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரியா.
அங்க பாருங்க, கருப்புறம் தெரியுது.
மாடுபிடி வீரருக்கு ஒரு குத்து குத்து கொடுத்தா மாடுபிடி வீரருக்கு.
மஞ்சள் எடுத்து போடுங்க, மஞ்சள் எடுத்து போடுங்க.
ஏ பாலாபுரம் மஞ்சள் போடுங்க
வெங்கடேஷ
அங்கிட்டு இருந்து மஞ்சள் எடுத்துட்டு வந்து போடுங்க.
தம்பி, மஞ்சள் போடுங்க.
ஏய் வெங்கடேஷ, அவன் டீச்சர் காட்ட எந்த ஊரு? டீச்சர் காட்டி வெளியே தூடு, டீச்சர் காட்டி வெளியே தூடு.
ஏய் மாட்டை பிடிச்சிட்டு போங்க பாஸ்.
வருகின்ற காலை நத்தமலை பொன்னலிங்கம்மன் கோயில் காலப்பா.
சிவப்பு சட்டை நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
பொன்னலிங்கம்மன் கோயில் காலை. அருமையான மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுப்பா. மாட்டுக்கு ஒரு டைம். கன்னியாகுமரம் கரந்தமலை மாடு.
டேய் தம்பி, டேய் தம்பிகளா, ஏ பாதுகாப்பு குழு, ஏய் அவங்க மாட்டுக்காரங்களை பின்னாடி தள்ளுங்கப்பா.
வருகின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் கன்னியாகுமரம் கரந்தமலை மாடு.
ஒரு ஒரு மாட்டுக்கா சொல்ல முடியுமாப்பா?
இந்த மாடு அடுத்த மாடு
அது என்னடா அந்த பையன்? ஏய் அது என்ன அவன் பனியில போடுவான், அப்புறம் அவுக்குறான் யாரு?
ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காம போ.
ஏன் அவன்கிட்ட பனியில வாங்கிட்டு அடிச்சுடுங்க.
வருகின்ற காலைக்கு ஒரு வயர் கட்டில்பா. சூப்பர் மாடுப்பா. அருமடா அருமடா, அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு ஒரு வயர் கட்டில்.
ஏய் அந்த பையனை கொண்டாங்க. அந்த டி ஷர்ட், பச்சை கலர் டி ஷர்ட் வெளியில போ.
வருகின்ற காலைக்கு ஒரு டைனிங் டேபிள். போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்பா.
பச்சை கலர் டி ஷர்ட் வெளியில போயா.
ஏய் டைனிங் டேபிள்.
கோணப்பட்டி ராசு மாடு.
அடுத்த மாடு விடுங்க.
மாட்டின் பெயர் கருப்பன். வருகின்ற காலைக்கு அண்ணன் ஏன் ராஜா வழங்கும் ஒரு பொங்க பானை. Super super. மாடு வெட்டி விட்டதுப்பா. ரெண்டு பேரு மாட்டுக்காரர் கொடுத்துருப்பா. வருகின்ற காலை புது வெள்ளக்கடை சித்தப்பா வெங்கடேசன் மாடு. சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. ஒரு டிவி ஸ்டாண்டு. போற மாட்டுக்கு வருகின்ற காலைக்கு பரிசு இல்லை. அப்பா மாட்டுக்காரர் கூட பெறப்பா. அங்க போங்கப்பா, எல்லாம் கூட தாண்டி போங்கப்பா. திண்டுக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் நிர்மல்குமார் அவர்கள் சார்பாக வந்த மாடு K K S R Senthilnathan மாடுப்பா. அடடடடடா, சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாட்டுக்கு ஒரு வயர் கட்டி போட்டு முடியா. ரெண்டு பேரு மாட்டுக்கு ஒரு அண்டாவை கொடுத்துரு. ரெண்டு அடுத்தோடு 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 ஜாய் சோபியா மாடுப்பா. வருகின்ற மாடு.
பாதுகாப்புல அவரை கொஞ்சம் பின்னாடி போக சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமையா அருமையா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ரெண்டு பேரு மாட்டுக்கு வயர் கட்டில கொடுத்துரு. மாட்டுக்கு வயர் கட்டில கொடுத்துரு. முத்துப்பாண்டி மாடு.
மாடுபிடி வீரர்கள் தயாராக இருக்கணும்.
புளியம்பட்டி முத்துப்பாண்டி மாடுப்பா. புளியம்பட்டி முத்து மாடு, முத்துப்பாண்டி மாடு. சூப்பர் சூப்பர் அருமையா. மாடாவிரா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு டிவி ஸ்டாண்ட் போட்டுப்பா.